மார்த்தா, மரியா, லாசர் இடைக்கச்சை. மார்த்தா, மரியா, லாசர் ஆகியோர் இயேசு கிறிஸ்துவோடு மிக நெருங்கிய உறவு கொண்டிருந்தவர்கள். அவரை வரவேற்று உபசரித்து விருந்தளித்து நன்கு கவனித்து கொண்டவர்கள். இயேசுவுக்கு ஒன்றானாலும் சரி அல்லது இம்மூவருக்கு ஒன்றானாலும் சரி, இருவருமே பரஸ்பரம் பதறிப்போய் விடுவார்கள். அந்த அளவிற்கு நெருக்கமான உறவு அவர்களுக்குள் இருந்தது. சரி, இந்த நெருக்கமான உறவு இவர்களுக்குள் எவ்வாறு வந்தது? இதற்கு விடை தெரிய வேண்டுமென்றால் இன்றைய முதல் வாசகத்திற்குள் சென்று பார்ப்போமே. எரேமியா இறைவாக்கினர். எரேமியா இறைவாக்கினரிடம் கடவுள் இன்று ஒரு செய்தியை சொல்கின்றார். நீ சென்று புதிதாக நார்பட்டால் ஆன ஒரு இடைக்கச்சையை வாங்கிக்கொள் என்று சொல்கின்றார். இப்பொழுது நமக்குள் இரண்டு கேள்விகள். ஒன்று, இடைக்கச்சை எதற்கு உதவுகிறது? நாம் அணிந்திருக்கும் ஆடை நம் இடையை விட்டு அவிழாமல் இறுக்கி பற்றி பிடிப்பதற்கு அது உதவுகிறது. கேள்வி எண் இரண்டு, இப்படி இடைக்கச்சையை அணிவதால் வரும் பயன் என்ன? ஒன்று, நமது மானம் காப்பாற்றப்படுகின்றது. இரண்டு, நாம் அணிந்திருக்கும் ஆடைக்கு இடைக்கச்சை அழகுக்கு அழகு சேர்க்கிறது. இதை அப்படியே வைத்துக்கொண்டு இன்னும் ஆழமாக தியானித்து பார்ப்போம் என்றால், நாம் நம் உடலை மூடுவதற்கு ஆடையை பயன்படுத்துகிறோம் அல்லவா? அப்படித்தான் நம் உடலை மூடியிருக்கக்கூடிய ஆடையாக யார் இருக்கிறார்கள்? ஆண்டவராகிய கடவுள் இருக்கின்றார். அந்த ஆடை அவிழாமல் பற்றி பிடித்திருக்கக்கூடிய ஒரு பொருள்தான் இடைக்கச்சைதான் நாம் அவர் மீது செலுத்துகின்ற அன்பும் விசுவாசமும். ஆக கடவுள் நம்மோடு ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பண்பிற்கு உதவுவதுதான் இடைக்கச்சையை போன்ற நாம் அவர் மீது செலுத்தும் அன்பும் விசுவாசமும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு நாம் கடவுள் மீது அன்பும் விசுவாசமும் வைத்திருக்கிறோமோ அந்த அளவிற்கு இடைக்கச்சை நம்மீது செலுத்தப்பட்டு ஆடை அவிழாமல் மானம் பாதுகாக்கப்படும். நமது வாழ்விற்கும் ஆன்மீக வாழ்விற்கு அழகுக்கு மேல் அழகும் சேர்க்கும். ஏனென்றால் ஆண்டவர் நம்மை விட்டு இறங்கி போக மாட்டார், நாம் அவர் மீது கொண்டிருக்கக்கூடிய இடைக்கச்சை போன்ற அன்பு மற்றும் விசுவாசத்தால். ஒருவேளை அவர் மீது செலுத்துகின்ற அன்பும் விசுவாசமும் குறைந்து போனால் என்ன நிகழும்? ஆண்டவர் நம்மை விட்டு போய்விடுவார். ஆடை அவிழ்வதைப் போல அவமானமும் அசிங்கமும் தான் நமக்கு வந்து நிற்கும் என்பது உண்மை. இதை அப்படியே வைத்துக்கொண்டு மார்த்தா, மரியா, லாசர் வாழ்விற்கு சென்று பார்ப்போமே. அவர்கள் வாழ்வில் நாளுக்கு நாள் இயேசுவின் மீது வைத்திருந்த அன்பும் பாசமும் நேசமும் விசுவாசமும் அதிகரித்து கொண்டே சென்றது. ஆகவேதான் கடவுள் அவர்கள் மீது கொண்டிருந்த அன்பும் பாசமும் நேசமும் மிக அதிகமாகி அந்த மூன்று பேரோடு மிக நெருக்கமான உறவு கொண்டிருந்தார். அந்த ஒரு காரணத்தால் தான் லாசர் மரித்த போதும் கூட ஆண்டவராகிய கடவுள் அவர்களது துக்கத்தை கூட சந்தோஷமாக மாற்றினார். எப்படி? லாசரை உயிர் பெற்றெழச் செய்து. அந்த நேரத்தில் கூட மார்த்தா மரியாவிடம் ஆண்டவர் இயேசு ஒரு கேள்வியை கேட்டார். என்ன? இதோ உன் சகோதரன் உயிர் தெழுவான் என்று நம்புகிறாயா என்று கேட்டவுடன் பதில் என்ன வந்தது? ஆம் ஆண்டவரே, உயிர்ப்பும் உயிரும் நீரே, எல் எல்லாரும் உயிர் தெழும் பொழுது இறுதி தீர்ப்பின் போது என் சகோதரனும் உயிர் தெழுவான் என்று உறுதியாக நம்புகிறேன் என்று சொன்னார். அந்த உறுதியான விசுவாசமும் அன்பும் தான் இடைக்கச்சையை போன்று இயேசு கிறிஸ்துவை நெருங்கி வரச் செய்தது. லாசரை உயிரோடு எழுப்பி அந்த குடும்பத்தில் சகோதர சகோதரிகள் மீண்டும் ஒன்று சேர்ந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்வில் ஆண்டவராகிய கடவுள் நம்மை மூடி மறைக்கும் ஆடையை போன்றவர். அவர் ஆடையாக இருப்பதால் நமக்கு மானம் காப்பாற்றப்படுகிறது, நம் வாழ்வும் அழகாகிறது. அவர் பிரிந்து சென்று விடாமல் இருப்பதற்கு அவர் மீது அன்பும் விசுவாசமும் அதிகமாகி இடைக்கச்சையாக அவற்றை அணிந்து கொள்வோம். நம் வாழ்வும் சிறப்பாகும்.